மீண்டும் இருந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
11வது பாசுரத்தில் சுற்றத்தாருடன் தோழியின் திருமாளிகை முற்றத்தே புகுந்து கண்ணனின் பெருமைகளை பாடியும் எழாது இருக்கின்றாயே என்று வினவிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் மனதுக்கினியனான ஸ்ரீராமன் சீற்றத்தை சொல்லி பாடுகிறோம் தோழியே துயில் எழு என்கிறார். இளங்கன்றுகளை உடைய எருமைகள் தம் மடியில் பால் கறப்பவர் இல்லாததால் கனத்து கதறிக்கொண்டிருக்கும். அப்போது கன்றுகளின் நினைவு வர அவற்றின் மீது இரக்கம் கொண்டு கன்றுகளுக்கு பாலூட்டுவதாக எண்ணி அந்த நினைவினால் முளை வழியே இடைவிடாமல் அவை பால் சொரியும். அவ்வாறு பெருகிய பால் வீடு முழுவதும் நிறைந்து ஈரமாகி சேராகிவிடும். இத்தகைய வளமை நிறைந்த செல்வத்தை உடையவனின் தங்கையே, சீதை பிராட்டியை தன்னிடம் இருந்து பிரித்தானே என்ற சீற்றத்தால் தென் இலங்கை அரசன் ராவணனை கொன்று ஒழித்தான் அந்த ராமபிரான். எங்கள் மனதுக்கு இனியவனான அந்த ராமபிரானை நாங்கள் பாடியபடி இருக்கின்றோம். மார்கழி பனியானது எங்கள் தலையில் விழும்படி உன் மாளிகையின் வாசல் புறத்தே வந்து நின்றபடி நாங்கள் ராமனை பாடுகின்றோம். ஆனால் நீயோ வாய் திறந்தும் பேசாது இருக்கின்றாயே. எங்கள் ஆற்றாமையை அறிந்து கொண்ட பிறகாவது நீ எழுந்து வரலாகாதா? இது என்ன இப்படி ஓயாத உறக்கம்? இந்த ஊரில் உள்ள வீட்டுக்காரர்கள் அனைவருமே நாங்கள் உன் மாளிகை வாசலில் திரண்டு வந்து நிற்பது தெரிந்துள்ளது. அப்படி இருக்க நீ இன்னும் இவ்வாறு பேருறக்கம் கொள்ளலாமோ என்று வினவுகிறார் ஆண்டாள்.
கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்திலை வீழனின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக் கிளையானை பாடவும் நீ வாய்த்தீயவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.